என் நுகத்தை முறிப்பவர். Praise the Lord. இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவனின் நுகத்தை, சாத்தானின் நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை நான் அறுத்து விடுவேன் என ஆண்டவர் நாகூம் இறைவாக்கினர் வழியாக நமக்கு கூறுவதை நாம் நாகூம் ஒன்று பதிமூன்றில் வாசிக்கின்றோம். ஒரு நாள் ஒரு விவசாயியின் குடிசை வீடு தீப்பிடித்து கொள்கின்றது. விவசாயியின் குடும்பத்தினர் வெளியே சென்றிருந்தனர். அப்பொழுது அந்த வீட்டின் முன்னால் உள்ள ஒரு கம்பத்தில் இரும்பு சங்கிலி போட்டு அவர்களது காளை மாடு கட்டப்பட்டிருந்தது. தீ பிடித்த பொழுது தப்பித்து கொள்ள அது ஓட முயன்றது. ஆனால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்ததினால் ஓட முடியவில்லை. அந்தோ பரிதாபம்! சிறிது நேரத்தில் அது கொழுந்து விட்டெரிந்த தீக்கு பலியாகி விட்டது. ஆம் அன்பானவர்களே, இந்த காளை மாட்டை போல்தான் அநேக மனிதர்களை சாத்தான் பலமாக கட்டி வைத்திருக்கிறான். தங்களை அறியாமலேயே அவனால் கட்டப்பட்டு அதிலிருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கும் மக்கள் அநேகம் அநேகம். எவ்வாறு நுகமும் அதை கட்டி வைத்திருக்கின்ற கயிறும் மாட்டை சுதந்திரமாக நடமாட அனுமதிக்கிறதில்லையோ, அதே போல்தான் சாத்தானால் கட்டப்பட்டிருக்கும் மனிதர்களும் அவனுக்கு அடிமையாகி அவன் சொற்படி நடப்பவர்களாக மாறிவிடுகின்றனர். இப்பொழுதே டாஸ்மாக்கு கடைக்கு போய் குடி என்று அவன் சொன்னால் மறு பேச்சின்றி ஓகே இதோ போகிறேன் என்று போய்த்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அவனின் அடிமைகள். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை, நான் உங்கள் நுகத்தை முறித்து கட்டுகளை அரித்து விடுவேன். அன்பானவர்களே, அநேக நேரங்களில் சாத்தான் நம்மேல் நுகத்தை வைத்து நம்மை கட்டுவது நமக்கே தெரியாது. அப்பேற்பட்ட தந்திரக்காரன் அவன். ஒரு மனிதனை பாவத்திற்குள்ளாக்கி அதன் மூலம் அவனை அடிமைப்படுத்துவதுதான் சாத்தான் அதிகமாக பயன்படுத்தும் வழி. ஆம், இவ்வாறு பாவத்தின் மூலம் ஒரு மனிதனை அடிமைப்படுத்திவிட்டால் அவனின் நிம்மதி போய்விடும், சந்தோஷம் போய்விடும், தேவனோடு உள்ள உறவு போய்விடும். ஏன் ஏன் மனிதனை அவன் குறிவைக்கிறான்? ஏனென்றால் நாம் அவனுக்கு எதிராளியான ஆண்டவரின் படைப்புகள், அவரின் சொத்துக்கள். அதனால் பாதிப்புக்குள்ளாக்கி ஆண்டவரை வேதனைப்படுத்துவதுதான் அவனது லட்சியம். எவ்வாறு தீயில் அகப்பட்டு கொண்ட கட்டப்பட்டிருந்த காளை மாட்டால் தன்னை விடுவித்து கொள்ள முடியவில்லையோ, அதே போல் பாவ நுகத்தால் கட்டப்பட்டிருப்பவர்கள் அவர்களாகவே தங்களை விடுவித்து கொள்ள முடியாது. தம்மை அறியாமலேயே நண்பர்களின் வற்புறுத்தலினாலோ அல்லது மொபைல் போன் மூலமாகவோ பண பொருள் ஆசையினாலோ உலகத்தின் மேலுள்ள ஆசையினாலோ இச்சைகளை மேற்கொள்ள முடியாத பலவீனம் போன்றவற்றாலோ நீங்கள் கட்டப்பட்டிருக்கலாம். அப்பொழுது இந்த பழக்கம் என் நிம்மதியை குழி தோண்டி புதைத்து விட்டதே, இதிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன், ஆனால் என்னால் வரவே முடியல, யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். நமக்காக தன் உயிரை கொடுத்த நாம் அவரை கூப்பிட மாட்டோமா என்று நமக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் நம் இனிய ஆண்டவர் இன்று கொடுக்கும் வாக்குத்தத்தம், நான் உன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று. அவர் வாக்கு மாறா தெய்வம். எவ்வளவோ மனித முயற்சிகள் எடுத்து நீங்கள் தோற்று போயிருக்கலாம். மனித முயற்சிகள் பலன் தரவே தராது. ஏனென்றால் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருப்பது பலன் மிகுந்த சாத்தான். வான் வெளியிலுள்ள தீய ஆவிகளோடு போராடுகிறோம் என நாம் எபேசியர் ஆறு பனிரெண்டில் வாசிக்கின்றோம். மனிதனோடு போராடினால் மனித முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனால் ஆவியாக இருக்கும் சாத்தானுடன் போராட வேண்டும் என்றால் அவன் தலையை மிதித்த வல்லமை வாய்ந்த நம் இயேசுவால் தான் அவனை ஜெயி ஜெயிக்க முடியும். ஆமேன். நாம் கூப்பிட்டால் நமக்காக அவர் அவனோடு யுத்தம் பண்ணுவார். இரண்டு குறிப்பேடு இருபது பதினைந்து. அவர் நமக்காக யுத்தம் பண்ணினால் நாம் தோற்க முடியுமா? ஆகவே அப்பா, என்னால் இந்த பாவ பழக்க வழக்கத்தை, இந்த பலவீனத்தை விடவே முடியவில்லை. விட ஆசைப்படுகின்றேன், ஆனால் பலனில்லை. எப்படி விடுவது என தெரியவில்லை. வாங்கப்பா, தயவு செய்து வந்து எனக்காக அவனோட சண்டை போட்டு என்னை விடுவீங்கப்பா என்று கதறினால் நிச்சயம் நாமே நினைத்திராத வழியில் நமக்கு விடுதலை கொடுப்பார் நாம் ஆண்டவர். யோவான் எட்டு முப்பத்தி ஆறில் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பரிசுத்த ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு பரிபூர்ண விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்ட விதமாக இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு தூய ஆவியாரை துணைக்கு அழைப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, என் பலவீனங்களை உம்முன் நான் வைக்கின்றேன். இவைகளிலிருந்து விடுதலை பெற தேவையான பலத்தை தருமாறு உம்மை இறைஞ்சி வேண்டுகின்றேன். ஆமேன்.